சென்னை எழும்பூர் மதிமுக தலைமை அலுவலகத்தில் ஈழப்புலி தியாகி திலீபன் அவர்களின் நினைவஞ்சலி நிகழ்வில் அனைத்து மக்கள் சக்தி இயக்கத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் கலைமகன் எஸ் வெங்கடேசன் அவர்கள் நினைவஞ்சலி செலுத்தினார். ஈழப்புலி தியாகி திலீபன் அவர்களின் நினைவஞ்சலி நிகழ்வு இருபத்தாறு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி அளவில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் அனைத்து மக்கள் சக்தி இயக்கத்தின் நிறுவனர் மற்றும் தமிழக தலைவர் டாக்டர் கலைமகன் எஸ் வெங்கடேசன் அவர்கள் சென்னை எழும்பூரில் உள்ள மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக தலைமையகம் தாயகம் அலுவலகத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தலைவர் வைகோ அவர்களை நேரில் சந்தித்து நம் குடியிருப்பு நம் பொறுப்பு என்ற கொள்கை கோட்பாட்டினை விளக்கும் விதத்திலும் அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் மற்றும் அறக்கட்டளை மூலம் தமிழகம் முழுவதும் இன்று செய்து வருகின்ற தொண்டு பணிகளை விவர அறிக்கையோடு சமர்ப்பித்தும் மேலும் தமிழ்நாடு அரசு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்புகளில் வாழும் பொதுமக்களுக்கான குறைகளை முழுமையாக தீர்வு செய்வதற்கான கோரிக்கை மனுவும் அளிக்கப்பட்டது. மேலும் மதிமுக தலைமை அலுவலகமான தாயகத்தில் நடைபெற்ற ராசையா பார்த்திபன் என்கிற திலீபன் விடுதலை புலிகளின் முக்கிய தியாகி என அறியப்பட்ட திலீபன் அவர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு அவரின் வாழ்க்கை வரலாற்றையும் அவர் தமிழீழ தமிழர்களின் வாழ்வாதாரத்திற்கு தமிழீழம் வளர்வதற்கு தடையாக இருந்த இந்திய நாட்டின் ஐந்து முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தில் பனிரண்டு நாட்கள் நீர் அருந்தாமல் தனது இருபத்தி மூன்றாம் வயதில் மரணம் அடைந்த திலீபன் அவர்களுக்கு மலரஞ்சலி மற்றும் வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் வைகோ அவர்களை நேரில் சந்தித்து இயக்கத்தின் அறக்கட்டளையின் செயல்பாடுகளை குறித்தும் விளக்கிய பொழுது வைகோ அவர்கள் இதுபோன்ற மறுமலர்ச்சி வளர்ச்சி திட்டங்களை தீர்க்கமுடன் முன்னெடுத்து செயலாற்றி வருவது பெருமைக்குரியது என திரு கலைமகன் எஸ் வெங்கடேசன் அவர்களை பாராட்டி வாழ்த்துக்கள் தெரிவித்தார். அவருடன் அனைத்து மக்கள் சக்தி மாநில செயற்குழு கவிஞர் எழுத்தாளர் பொன்வீர் தாசர் அவர்கள், அனைத்து மக்கள் சக்தி பெரும்பாக்கம் நம் குடியிருப்பு நம் பொறுப்பு பொருளாளர் தமிழீழம் உணர்வாளர் கவிஞர் கோட்டைசாமி மனைவி இந்திராணி அவர்களும் அவரது மகள் தமிழமுதம், செம்மஞ்சேரி பெரும்பாக்கம் பொறுப்பாளர் தலைமை நிலைய செயலாளர் டாக்டர் திவ்யா, செல்வி ரித்திகா அர்ஜுன் மற்றும் பல நிர்வாகிகளும் கலந்து கொண்டார்கள். அதனைத் தொடர்ந்து இந்த நினைவஞ்சலி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மே பதினேழு இயக்க திருமுருகன் காந்தி அவர்களை சந்தித்து தமிழர்களுடைய விழிப்புணர்வு போராட்டம் முன்னெடுப்புகளை பெரியார் மற்றும் பிற தமிழ் தேசிய தலைவர்களுக்கு கொள்கை பின்பற்றி தமிழ் தேசியத்தை முன்னெடுத்த இயக்க போராளி திருமுருகன் காந்தி அவர்கள் தமிழகத்தில் இதுபோன்ற ஒரு நிகழ்வு அனைத்து மக்கள் சக்தி தொண்டு பணி அறப்பணி நடைபெற்றதை நான் பல்வேறு இடங்களில் வாயிலாகவும் பத்திரிகை வாயிலாகவும் அறிந்துள்ளேன். மேலும் அனைத்து மக்கள் சக்தி இயக்கத்தின் நிறுவன தலைவர் கலைமகன் டாக்டர் எஸ் வெங்கடேசன் இன்னும் பல சாதனைகளையும் சவால்களையும் சந்தித்து மக்கள் சேவையாற்ற வேண்டும் என திருமுருகன் காந்தி அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்தார்.